அது 1500 ஒரு ஆளுக்கா?
ஒரு ஆளுக்கு இல்லை, ஒரு 8 பேர் போகலாம் ஒரு போட்டில்.
ஒரு போட்டில் 8 பேர் போகலாம்.
ஒரு ஆள் போனாலே அது ஆள் போகணும்.
இது என்னது?
இது மோட்டு ஒரு பீச், அந்த ஆறுங்கடன்னு சொல்லிட்டு பீச்சில் இறங்கி பார்க்கலாம்.
அவடத்துல பீச்சில் இறங்கி பார்க்கலாம். செம்ம க்ரௌட் ஒன்று வரும், நல்லா இருக்கும். பீச்சோட சேர்த்து உள்ளுக்கு சில்ட்ரன் பார்க். ஆனால் இப்போ கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் இல்லைன்னு நினைக்கிறேன். முந்தி வரக்குள்ள நல்லா அழகாக இருந்துச்சு இந்த பிளேஸ். ஏறாவூர்ல இருக்கக்கூடிய ஒரு சில்ட்ரன் பார்க் தானே இது. இதில் எப்படி வந்துட்டு ஃப்ரைடே நல்ல க்ரௌட் ஒன்று வரும். அதே போல் வந்துட்டு வீக்கெண்டில் வந்துட்டு நல்ல ஒரு க்ரௌட் ஒன்று வரும். இது வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஏறாவூர். இதுதான் வந்துட்டு குல்ஃபி கடை ஏறாவூர்.
ரெண்டு ஜாதி நார்மலுக்கு 50 ரூபா 100 ரூபா.
எது நார்மல்?
இந்த அது 50 ரூபா 100 ரூபா. மற்றதுக்கு டெல்டா சாக்லேட்டுக்கு 200 ரூபா. மெங்கோரிக்கு அலிப்பேரிக்கு தூரியனுக்கு.
கிளம்ப கிடைக்கிறது கடிபட்டு
இதெல்லாம் சாப்பிட்றீங்களா? பாதாம் சாப்பிட்றீங்களா?
பாதம் சாப்பிட்டு கைஸ் சீரியஸ் அதிசயமாக டேஸ்ட் ஆகி இது நான் ஃப்ரெஷ்ஷாக ட்ரை பண்ணுறேன். இது வந்து மேங்கோ, அதே மாதிரி துரியான் ட்ரை பண்ணேன், அதுவும் நல்லா இருக்கும். ரைட், செம்மையாக இருக்குது. எவ்வளோ க்ரியேட்டிவாக செஞ்சுக்கிறான்னு பாரு. ஏறாவூர் பாய்ஸ்க்காக தெரிஞ்சிருக்கும். தம்பி பெட்டிக்குள்ள வந்துட்டேன் தம்பி. கைஸ் நான் சொன்ன பாயிண்டா பாருங்க. 2-3 பேர் சேர்ந்து போனால் செம்ம ஃபன்னாக இருக்குமே. கஜன் போல போல இருந்தா வேறு லெவலில் இருந்தது இந்த ட்ரிப். சிரிச்சிட்டு பேசிட்டு குழப்பிட்டு எல்லாரையும். கைஸ் சின்ன வயசுல இதில் போகல வந்துட்டு ஃபீல் ஆகும் வந்துட்டு அந்த பெரிய என்ன இதில் போகிற மாதிரி. இப்போ கொஞ்சம் சின்ன ஆகிட்டு. இவர் தான் மிஸ்டர் ருஜாஸ், நம்ம பிரதர். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹ்.
மீன் சும்மா தருவாங்களா எனக்கு?
சும்மா கஷ்டம்.
அங்கே இருக்கி. ஆனால் நான் இப்படி நினச்சி தான் போனோம் மார்னிங். ஏழா கைஸ், 1 கிலோமீட்டர் மாட்டல கிட்டத்தட்ட நடந்து ஏழா. Hello guys, welcome back to my channel. இந்த டேஸில் பார்த்துட்டு வந்து சேனலில் ஃபுல்லாகவே ஈஸ்டர்ன் ப்ரொவின்ஸில் இருக்கக்கூடிய முக்கியமான டூரிஸ்ட் பிளேஸை தான் கவர் பண்ணினோம். அதில் வந்து மெயினாக உள்ளே போனோம். நான் உள்ளேன்னா பொத்துவில் போயிட்டு உள்ளே அருகம்பி எல்லாம் ஃபுல்லாக கவர் பண்ணி முடிச்சுட்டு அது போகிற பார்த்தீங்கன்னா அக்கரைப்பத்து அட்டாளச்சேனை, மருதமுனை, கல்முனை, காத்தான்குடி எல்லாம் ஃபுல்லாக கவர் பண்ணினோம். பண்ணிட்டு நீ மார்னிங் நான் வந்த பிளேஸ் தான் வந்துட்டு Eravur Beach. Eravur Beach வந்து ரீசன் வந்துட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா கரவாலை இழுக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ அதுக்கும் வரக்குள்ள டைம் லேட் ஆகிட்டு நான் டார்கெட் பண்ண இடம் வந்துட்டு பெட்டிக்கோலோ. யாரோ சொன்னாங்க பெட்டிக்கோலோவில் வந்துட்டு பார்க்கல இந்த மாதிரி. அது பெட்டிக்கோலோவில் வந்து அப்புறம் சொன்னாங்க இல்லை அங்கே பார்க்கல, அது காத்தாங்குடியில் பார்க்கல. காத்தான்குடி வந்த அப்புறம் சொன்னாங்க காத்தான்குடி கடலில் வந்துட்டு கரவாலை இழுக்கிற எல்லாமே என்ன வந்துட்டு அது அலைகள் கூடன்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் ஏறாவூர் வந்தோம். ஏறாவூர் வரக்குள்ள வந்துட்டு ஃபுல்லாக கரவாலை இழுத்து முடிஞ்சு அதுக்கப்புறம் எங்களுக்கு இன்றைக்கி மிஸ் பண்ணிட்டும் கிடைக்கல. இப்போ நாங்கள் போக போகிற பிளேஸ் எங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கே ஏறாவூர் சவுக்கடி பீச் கிட்ட இருக்கக்கூடிய ஒரு லைட் ஹவுஸ் வந்து அந்த இடத்துல வந்து நிறைய ஈவெண்ட் எல்லாம் செய்வாங்களாம். ஈவெண்ட் சொன்னால் ஈவெண்ட் நல்ல நிறைய ஆக்டிவிட்டிஸ் இருக்குது செய்கிறதுக்கு. போய் அதெல்லாம் பார்க்கல, போட் சஃபாரி எல்லாமே இருக்குது. இப்போ நான் இருக்கிற போர்ட் வந்து எங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏறாவூர் பாய்ஸ்க்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். மெயினாக வந்துட்டு ஃபோட்டோ ஷூட்க்கு வரக்கூடிய ஒரு பிளேஸ் தான் இது. நிறைய பேர் வந்துட்டு ஃபோட்டோ ஷூட் எடுப்பாங்க அந்த பிளேஸில். நானே நிறைய ஃபோட்டோஸ் கண்டுக்கிறேன். சின்ன வயசுலலாம் வரக்குள்ள வந்துட்டு பார்த்தா இந்த இடத்துல எல்லாம் நின்று நின்று ஃபோட்டோஸ் எடுத்துட்டு இருப்பாங்க, கப்பல் ஃபோட்டோஸ், சிங்கிள் ஃபோட்டோஸ் அப்படி எல்லாம். ஓகே, இப்போ நான் இந்த இடத்துல இருந்து சரியாக அந்த லைட் ஹவுஸ் கிட்ட போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். அப்படியே எங்களோட சேர்ந்து ட்ராவல் பண்ணுங்க. அப்போ தம்பி சொன்னார் வந்துட்டு இந்த அவர் மீட்டிங் ஒன்று இருக்கிறாராம், அதை முடிச்சிட்டு வந்துட்டு 1 ஹவரில் வரேன். அப்போ நான் சொன்ன சாப்பாடு எடுத்துட்டு வர சொல்லி. அப்போ எங்களுக்கு இந்த இடத்துல எங்கே சரி போட்டு எடிட் பண்ணலாம் நல்லா என்ன இல்லை. எங்கிட்ட ஃபேமிலியில் நிறைய பேர் இருக்காங்க இங்கே. ஆனால் வந்துட்டு யாருக்கு இன்னும் எனக்கு சொல்லலை. நான் சொன்னேன் எல்லாரோட வீட்டுக்கும் போகணும். அடுத்த விஷயம் என்ன சொன்னால், இப்போ நான் வீடியோ ட்ராவல் தானே பண்ணிட்டு இருக்கிறேன். அப்போ டைமிங் உங்களுக்கு தான் வந்துட்டு எங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணிடலும். இப்போ இதை முடிச்சுட்டு அப்படி நாங்கள் ஆத்தங்கரை போகணும் தான் பிளானிங். அடுத்த ஸ்பெஷலான விஷயம் என்னன்னு சொன்னால், நிறைய வந்துட்டு இழந்த பழம், அதே போல் வந்துட்டு இழந்த பழம், காட்டு ஈச்ச பழம், முந்திரிய பழம்லாம் இந்த இடத்துல ஃபேமஸ். இந்த ஏரியாவில் சும்மா போகிற வழியில எங்களுக்கு பிச்சு சாப்பிடலாம். அந்த காட்டுக்குள்ளெல்லாம் இருக்கு மரங்கள் நிறைய. அடுத்து நாவட் பழம் இருக்கும் நிறைய. இப்போ நான் என்டர் ஆகிற வந்து சவுக்கு மரம் இருக்கிற பிளேஸுக்கு ரெண்டு பக்கமே சவுக்கு மரம் இருக்கு அழகான. இந்த இடத்துக்கு பேரே வந்துட்டு சவுக்கடி பீச் என்னமோ தான் போய் இருக்குது. ஆனால் அந்த கூகுள் மேப்ல சவுக்கு பீச் பேட்டிக்குள்ள ஒன்று தான் காட்டுது ஆனால் லொகேஷன். ஆனால் இது செம்மையாக இருக்கு வந்துட்டு ஈவினிங் டைம்ல க்ரௌட் ஆவாங்க. அதே போல் வந்துட்டு மார்னிங் டைம்ல. அதை விட ஸ்பெஷலாக வந்துட்டு ஃப்ரைடே அடுத்த வீக்கெண்ட் ரெண்டுலேயும் வந்துட்டு ஃபேமிலியாக வந்து சாப்பாடெல்லாம் ஆக்கி தின்னுட்டு அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு போவாங்க அந்த பிளேஸ்ல எல்லாம். இந்த ஏரியாவில் பாருங்க ஃபுல் ப்ரொஜெக்ட் போய்கிட்டு இருக்கு. கிரவுண்ட் ஒன்று என்ன, வாவ், இவ்வளோ பெரிய கிரவுண்ட் ஒன்று, கிட்டத்தட்ட இன்டர்நேஷனல் கிரவுண்ட் மாதிரியே இருக்கு. நல்லா செஞ்சிருக்காங்க. ஏன்னா நான் வந்த டைம்ல வந்துட்டு இருக்கல. பாப்போம், என் தம்பி வந்து கேட்போம். ஏன்னா இதெல்லாம் நான் முன்ன வரக்குள்ள இருக்கல அந்த பிளேஸ் எல்லாம். இப்போ வந்துட்டு ஃபுல்லாக இப்போ செஞ்சிருக்காங்க பில்டிங் எல்லாம். பரவாயில்ல, நல்லா டெவலப் ஆகுது அந்த பிளேஸ் எல்லாமே வந்துட்டு. கைஸ், நான் சொன்ன பாயிண்டா பாருங்க. ஓகே, இந்த இடத்துல பாருங்க ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்கிறாங்க. 10 வருஷம் இருக்கு தம்பி. 10 வருஷத்துக்கு கூட தான்.
நான் வந்து அதோட கூட இருக்கேன்.
அதோட கூடயா வந்துருக்கீங்களா ஏறாவூர்?
சின்ன வயசுல வந்திருக்கேன்.
ஆ, நானும் என்னோட ஃப்ரெண்ட் ஹாதியும் வந்தேன் ஒருத்தர் லாஸ்ட்டாக. நான் வந்து இந்த ஏரியாவில் ஃபுல்லாகவே அந்த காட்டு ஈச்ச பழம் இருந்துச்சு ஒரு மரத்தில், அதை பிச்சு சாப்பிட்டு போனோம். இன்னும் கிரேட் 10ல இருக்கும். குறிப்பிட்ட ஏரியா தானே அதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இங்கே ஃபேமிலிஸ் இருக்கிறாங்க நிறைய. ஒரு கிராமம் ஒன்று இருக்குது. ஆனால் லைட் ஹவுஸை தான் காணல. என்ன மெயின் ரோடுக்கு போகுதா?
ஓஹோ, இல்லை இல்லை, இந்த லைட் ஹவுஸ். சாரி, நானும் பயந்துட்டேன் கைஸ். இந்த இருக்கு அந்த லைட் ஹவுஸ். சரிதான், இங்கே போனால் பெட்டிக்கோலோ தானே, என்ன கிட்ட தானே. என்ட்ரன்ஸை பாருங்க, என்ட்ரன்ஸே வேற லெவலில் இருக்குது இந்த இடத்துல. வாவ், 1913 கட்டிக்கிறாங்க. லைட் ஹவுஸே ஒரு தனி லுக். என்ன தந்தாலும் பீச்னு வந்தால் ஒரு லைட் ஹவுஸ் இருக்கணும், ஃபேமஸாக இருக்கும். போர்டில் போட்டிருக்காங்க வந்துட்டு கண்டல் தாவரங்கள் வந்துட்டு அழிக்கிறதை தவிக்கட்டுமான்னு சொல்லி. என்ன வந்துட்டு பெரிய அலைகள்ல வந்து பாதுகாக்கிறதுக்கான ஒரு முக்கியமான ஒரு விஷயமா வந்துட்டு இந்த கண்டல் தாவரம் இருந்து வருது. பெரிய அலைகள் வரும்போது அந்த மண் அரிப்பை தடுக்கிறதுக்கு வந்துட்டு இந்த மரம் பயன்படும். இப்போ நிறைய இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா மலையங்களில் வந்துட்டு இப்படியான மரம் இல்லை, சும்மா மரங்கள் நாட்டுவாங்க. ஏன்னா வந்து வேர் நல்லா பிடிச்சிருக்கிறதால வந்து மண் சரிவை வந்துட்டு கட்டுப்படுத்தும். இந்த ஸ்கூல் டைம்லலாம் நாங்கள் படிச்சிருப்போம் இந்த விஷயமெல்லாம். அது வந்துட்டு பெட்டிக்கோலோ ஒன்று போட்டிருக்கு. லைட் ஹவுஸ் உள்ளுக்கு போயிடாது பார்ப்போம். இந்த லைட் ஹவுஸ் காய்ஸ், இப்போ நான் லைட் ஹவுஸ் கிட்ட தான் நிற்கிறேன். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு சில்ட்ரன் பார்க்க ஒன்று இருக்குது. அதில் பேக்கேஜஸ் என்ன மாதிரி சொல்லி கேட்டு பார்ப்போம். ஆனால் வெயில் கொஞ்சம் கூட, ஆனால் இருந்துமே அந்த ஃபோட்டோஸ் நல்லா இருக்கு. ஒயிட் ஹவுஸ், லைட் ஹவுஸ் வந்து ஒயிட் கலரில் இருக்கிறதால. போட் சஃபாரி இருக்குதா? போட் சஃபாரி இருக்கா? என்ன மாதிரி பேக்கேஜ்?
எக்கோ பார்க், எக்கோ பார்க்குன்ற இதுமா?
எக்கோ பக்கம் அந்த சைட்ல இருக்க ஒரு நேச்சுரல் பார்க்.
அது 1500 ஒரு ஆளுக்கா?
ஒரு ஆளுக்கு இல்லை, ஒரு 8 பேர் போகலாம் ஒரு போட்டில்.
ஒரு போட்டில் 8 பேர் போகலாம்.
ஒரு ஆள் போனாலே அது ஆள் போகணும்.
ம்.
இது ரெண்டும் போலி 3000 ரூபா.
இது என்னது?
இது மொத்து ஒரு பீச், அந்த ஆறுங்கடன்னு சொல்லிட்டு பீச்சில் இறங்கி பார்க்கலாம்.
அவடத்துல பீச்சில் இறங்கி பார்க்கலாம்.
இது போன இல்லை ரவுண்ட் பண்ணி பார்த்து அந்த.
நாங்கள் வந்துட்டு போனோம் தானே, ஒவ்வொரு இடத்துலையும் வந்துட்டு சஃபாரி போகிறோம். அதில் வந்து பெர் பர்சனுக்கு 2500 3000 வைக்கிறாங்க. ஆனால் இவங்கட வந்துட்டு ப்ரைஸ் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த போட் ரைடு வந்து போகலாம். அப்படி வந்துட்டு 10,000க்கு வந்துட்டு 8 பேர் போகலாம். 1500 இருந்தாலும் 8 பேர் போகலாம். நல்ல சீரியஸாக நல்ல ஒரு ஆஃபர் உண்டு. ஆஃபர்னு இல்லை, நல்ல பேக்கேஜ் உண்டு இவங்கட. ஏன்னா நான் ஆல்ரெடி முகத்துவாரத்துக்கு போயிருக்கிறேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க போன வீடியோஸ்லாம். அதால் வந்துட்டு நல்ல ஒரு போட் சஃபாரியும் போனோம். அதால் வந்து நான் வந்துட்டு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் காட்டல. அடுத்த இப்படி போகல வந்து ஒரு 2-3 பேர் சேர்ந்து போனால் செம்ம ஃபன்னாக இருக்குமே. கஜன் போல போல இருந்திருந்தா வேறு லெவலில் இருந்தது இந்த ட்ரிப். சீரியஸாக தானே சிரிச்சிட்டு பேசிட்டு குழப்பிட்டு எல்லாரையும். லைட் ஹவுஸ் கிட்ட வந்துட்டு இப்போ இந்த போட்ஸ் இதில் தான் கூப்பிட்டு போவாங்க. ஃபுல்லாக கவர் பண்ணிக்கிறான் மேலே. அந்த இது ஒரு சின்ன ஒரு சில்ட்ரன் பார்க்க ஒன்று இருக்குது. நான் சின்ன வயசில் போயிட்டு இருக்கிறேன். 2-3 விளாட்டு இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த காட்டுலுக்கு ஜங்குலுக்கு மாதிரி தான் செட்டப்பில் செஞ்சிருக்கிறாங்க. அதுவும் நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. அதை விட வந்துட்டு இந்த ஏரியாக்களில் போனால் நல்லாவே ட்ராவல் பண்ணிட்டு வரலாம் சுற்றிட்டு. நீ ஃபேமிலி ட்ரிப் வரீங்கன்னா நல்ல சீப் இந்த பேக்கேஜ். ஒரு போட் சஃபாரி போன மாதிரி இருக்கும், சில இடங்களை பார்த்த மாதிரி இருக்கும். ஏன்னா அப்படியே முகத்துவாரம்லாம் பார்க்குறது வந்துட்டு நல்ல ஒரு விஷயம், நல்லா இருக்கும் வித்தியாசமாக பார்க்குறது. ஏன்னா கடலும் இதுவும் கலக்கிற இடம் தானே, அதெல்லாம் வேற லெவலில் இருக்கும். ட்ரோன் ஷாட்ஸ் பார்த்துருப்பீங்க, ஃபுல்லாகவே லைட் ஹவுஸ் வியூ வேற லெவலில் இருந்துச்சு. இப்போ நான் போகிற பிளேஸ் வந்துட்டு அதாவது ஏறாவூர் டவுனில் ஒரு குல்ஃபி கடை ஒன்று இருக்குது. குல்ஃபின்னா குல்ஃபி ஐஸ்கிரீம், அதை போய் ட்ரை பண்ணுவாங்க, செம்ம டேஸ்ட் அது. அப்படி அதை போய் ட்ரை பண்ணிட்டு ஆத்தங்கரை தான் போகிற பிளானிங். பாப்போம், அதில் சேஞ்சஸ் இருந்தால் நான் அப்படி வெயிட் பண்ணுறேன். இப்போ நான் போக போகிறது வந்துட்டு அப்படியே குல்ஃபி ஐஸ் கடைக்கிட்ட. இப்போ நான் போகிறது வந்துட்டு அந்த பீச் ரோட்டில் தான் போயிட்டு இருக்கேன். கொஞ்சம் தூரம் போனது போகிற குறிப்பிட்ட தூரம் வந்து உடஞ்சிருக்குது ரோட். ஆனால் காரெல்லாம் வர இல்லை, கொஞ்சம் பார்த்து கவனமாக வந்தால் சரி. ஏறாவூர்ல இருக்கக்கூடிய ஒரு சில்ட்ரன் பார்க் தானே இது. இதில் எப்படி வந்துட்டு ஃப்ரைடே நல்ல க்ரௌட் ஒன்று வரும். அதே போல் வந்துட்டு வீக்கெண்டில் வந்துட்டு நல்ல ஒரு க்ரௌட் ஒன்று வரும். ஏன்னா எங்கள் வீட்டில் இருக்கிற சின்ன தொழில் வந்து விளையாடுவாங்க அந்த இதில். செம்ம க்ரௌட் ஒன்று வரும், நல்லா இருக்கும். பீச்சோட சேர்த்து உள்ளுக்கு சில்ட்ரன் பார்க். ஆனால் இப்போ கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் இல்லைன்னு நினைக்கிறேன். முந்தி வரைக்கும் நல்லா அழகாக இருந்துச்சு இந்த பிளேஸ் எல்லாம்.
இப்போ நாங்கள் போகிறோம் வந்துட்டு ஏரோ டவுன் கிட்டே வரோம். இந்த இடத்துல நல்ல ஒரு குல்ஃபி கடை ஒன்று இருக்கு. இது வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஏறாவூர். எங்க குல்ஃபி கடை? நீ ரவுண்ட் போர்டில் இருந்தா, அதாவது நீ இப்போ ஹபர்ன கிளம்பு பொலனூர் அப்படி அங்கே வாரிக்கல இருந்தா ஸ்ட்ரைட்டாக வரக்குள்ள அந்த உங்களுக்கு ஏறாவூர் அந்த ஜங்ஷனில் ரவுண்ட் போர்டு மட்டும் அதில் சரியாக லெஃப்ட்டுக்கு போட்டு கொஞ்சம் தூரம் வரக்குள்ள வந்துட்டு அன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெரிய போர்டு அடிச்சிருப்பாங்க, ஐஸ்கிரீம் கடை. இந்த குல்ஃபி தான் ஸ்பெஷலாக இல்லை. இப்போ நான் போகிற வந்துட்டு பீச்லேருந்து போகிற தரது இந்த ரோட்டில் போகிறேன். இப்போ இது வந்துட்டு இங்கே அக்கரைப்பத்து, அதேமாதிரி கல்முன்னு அந்த சைட் ரோடு இது மட்பெட்டிக்கலோ. ரைட்டுக்கு இருக்கிறது வந்துட்டு பொலனூர் ரோடு, பொலனூர் கிளம்பு. இப்போ நீங்கள் வந்துட்டு பொலனூர் ரோட்டில் வந்தீங்கன்னா பொலனூர் கொழும்புலேருந்து வாரீங்களா இருந்தால் அப்போ நிறைய வெரைட்டிஸில் வச்சிருக்கிறாங்க. இன்னொன்று வந்துட்டு அந்த ஹாட் பிளேட்டில் தருவாங்க. இதுதான் வந்துட்டு குல்ஃபி கடை ஏறாவூர் பிகே ரோடு இருக்கு பாருங்க.
ரெண்டு ஜாதி நார்மலுக்கு 50 ரூபா 100 ரூபா.
எது நார்மல்?
இந்த அது 50 ரூபா 100 ரூபா. மற்றதுக்கு டெல்டா சாக்லேட் 200 ரூபா.
எந்த டெல்டா சாக்லேட்னா
அது ஸ்பெஷல் நட்ஸ்லாம் போட்டு இந்த இது 200 ரூபா.
நல்லா இருக்குமா?
அது நார்மல் சாக்லேட் சும்மா அது
இதில் தாங்க ரெண்டு பாப்போம் ட்ரை பண்ணி.
சாப்பிடுதா?
இது நடிக்க சோன் பப்படி
ஓ சாப்பிடு, ட்ரை பண்ணி சொல்லுங்க. அவ்வளோ பெலமா இருக்கு. கடிங்க பெலமா கடிக்கிறது கடிபட்டுச்சா?
ஃபுல் டைம் தான்.
கடிப்பட்டு டேஸ்ட்
ம், நல்லா இருக்கு.
க்ரீமியாக இருக்கு.
ம். கைஸ், நேரத்தில் இந்த பேக்கேஜஸ் எல்லாமே இருக்குது. ஐஸ்கிரீம் ப்ரைஸஸை பாருங்கள்.
அதில் ஸ்பெஷலாக வந்துட்டு இது இருக்குது pineapple ice cream 4 in 1 இருக்குது. அதாவது 4 ஐஸ்கிரீம் ஃப்ளேவர் வந்துட்டு ஒன்றில் தருவாங்க. இது வந்துட்டு கைஸ் என்னென்னமோ போட்டுருக்கு பாருங்க. புட்டு ஐஸ்கிரீம் இருக்குது, ஸ்னோ ஐஸ்கிரீம் அந்த மாதிரி. தம்பி இதில் ஃப்ளேவர் வேணுமா உங்களுக்கு?
ம்
ஃப்ளேவர் என்ன எடுக்க போறீங்களா?
இல்லை.
வேற என்ன வேணும் மாமா? வேற என்ன நல்லா இருக்கும்?
இதெல்லாம் சாப்பிட்றீங்களா? பாதாம் சாப்பிட்றீங்களா?
பாதம் சாப்பிட்டு
பாதாம் ஃப்ரூட் மில்க் மைட் இருக்கு, ஒரு சீஸ் இருக்கு, மெங்கோ இருக்கு, அலிப்பேர் இருக்கு, தூரியன் இருக்கு.
வேற மேங்கோ இருக்குதா? மேங்கோ நல்லா தானே உங்களுக்கு?
ஓ தூரியனும் இருக்கு.
Milk bite.
அது மில்க் மேட் டேஸ்ட் தான் வரும். வேற என்ன செட் வைப்பாங்க? பாதம்.
அலிப்பேரு மேங்கோ தூரியன்.
பாதாம் தின்னுருக்கேன்.
அப்புறம் உங்களுக்கு அதான் வேணும் மில்க் மேட்டா? நல்லவா?
வேற என்ன இருக்கு? நல்ல டேஸ்ட்.
இந்த இது பாருங்களேன்.
பாதாம் fruit passion fruit milk made Oreo cheese இருக்கு, அலிப்பேர் இருக்கு,
ஓகேம்மா, எனக்கு இது தாங்க மேங்கோ ஒன்று.
அது தூரியன்.
உங்களுக்கு மில்க் மேட்? அவருக்கு மில்க் மேட் ஒன்று. கைஸ் சீரியஸாக அதிசயமாக டேஸ்ட் ஆகி இது நான் ஃப்ரெஷ்ஷாக ட்ரை பண்ணுறேன். இது வந்து மேங்கோ, அதே மாதிரி துரியான் ட்ரை பண்ணுறேன், அதுவும் நல்லா இருக்கும். 200 ருபீஸ் உண்டு. போதும் ப்ரோ. எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்கிறேன் ஃபுல்லாக ஈஸ்டர்ன் ப்ராவின்ஸ் ஃபுல்லாக ஒர்க் செஞ்சுட்டு இருக்கிறேன். ஈஸ்டர்ன் ப்ராவின்ஸ் கிழக்கு மாநிலம் ஃபுல்லாக. அங்கால 10 நாள் முடிஞ்சிட்டு இப்போ ஏற தண்ணி போகணும். கைஸ் அருகம்பில நான் சூடு காட்டல, ஆனால் இங்கே செம சூடு கண்ணால நோவுதுன்னா பீச்ல நான் கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் மட்டும் நடந்திருப்போம். இது ஃபர்ஸ்ட் டைம் நான் சாப்பிட்றேன். முதல் டைம் வந்து மேங்கோ எடுப்போம். அடுத்தது இன்னும் இது வாட்டர்மெலன் இருக்குது அல்லி ஃப்ரெஷ் அண்ட் ஃப்ரூட். அடுத்தது நிறைய ஃப்ரூட்ஸ் ஃப்ளேவர் இருக்குது உங்கள்கிட்ட. ஆனால் அதில் வந்து ஃப்ரெஷ்ஷான டேஸ்ட் வருது. உங்களுக்கு எப்படி இருக்குது? ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் தானே?
நல்லா இருக்கு சாக்லேட்.
ஒரு சாக்லேட் வேணும், நான் அதான் எடுத்தேன். எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிறேன் என்ன சொன்னா நான் மேங்கோ, அவர் மில்க் மேட் எடுத்துக்கிறாரு. அப்படி இந்த இடத்துல இருந்து நான் போக போகிறோம் வந்துட்டு ஏறாவூர்ல இருக்கக்கூடிய ஆத்தங்கரை. அது மாற ஃபேமஸ் ஸ்பாட் ஒன்று. இங்கே சில்ட்ரன்ஸ் வந்து நிறைய பேர் போவாங்க. அதே மாதிரி அவுட்டிங் போவாங்க நிறைய டைம் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி எல்லாருமே இப்போ ஃபுல்லாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அந்த டேஸ்லன்னா இது வீக் டேஸ்னதால கஷ்டம், வீக்கெண்ட்லன்னா நல்லாவே என்ஜாய் பண்ணுவோம் இல்லை அந்த இடத்துக்கு போனால். ஆத்தங்கரை போது நிறைய ரோட்ஸ் இருக்குது. அதில் இப்போ நான் ரவுண்ட் போர்டு நேராக ரோட்லேயே போகிறோம். குல்ஃபியும் வாங்கி தின்னு தின்னு ரோடு இப்போ எந்த நிலைமையில இருக்குதோ தெரியாது.
காய்ஸ், என்ன ரெண்டாவது ஐஸ் வந்துட்டு குல்ஃபி. ரிப்பன் எல்லாம் போட்டு தந்திருக்கிறார் மாமா. பா, பைக்கின கழுத்து வேலாம் இருக்குது.
பேக்கில் இருந்துடுங்கள.
ரைட், இப்போ நான் வந்திருக்கேன் கைஸ் மௌலானா லெகும் பார்க் முன்னுக்கு. இது வந்துட்டு ஏரோல கூடிய லெகும் ஒன்று தானே இது. இது வந்து நல்லாவே க்ரௌட் எங்களுக்கு பார்க்க. இந்த ரோடெல்லாம் போவே இல்லாது. வீக்கெண்ட்லேயும் அதே போல் வந்துட்டு ஃப்ரைடே வந்துட்டு செம க்ரௌட் அந்த ரோட்ல. இப்போ ஈவினிங் ஆனாலும் நார்மலாக க்ரௌட் எங்களுக்கு பார்க்கலும் இருந்தும் வந்துட்டு அந்த டைம்ல வந்துட்டு, ஏன்னா எல்லா டே ஸ்கூல்ஸ் லீவ், அது நிறைய பேர் வேலைக்கு போக மாட்டாங்க லீவ். அதால வந்துட்டு ஃபுல் க்ரௌடாக இருக்கும் இந்த வேலையை. அப்படியோ அப்படி ஹேப்பனிங்காக இருக்கும் கைஸ். இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதில் என்ட்ரன்ஸ் இருக்குது, இருபத்தொரு என்ட்ரன்ஸ் இருக்குது சில்ட்ரன் பார்க் போகிறதுக்கு. அந்த முன்னுக்கு இது பெரிய என்ட்ரன்ஸ். அதில் ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு அந்த ஆத்துள்ளுக்கு போயிட்டு சும்மா அந்த சுற்றி பார்த்துட்டு அப்படி இருந்துட்டு வரலாம் ஃப்ரீயாக. இது எல்லாமே சில்ட்ரன் பார்க். 3 நாளாக பிரிச்சிருக்கிறாங்க. வேறையா வந்து இருந்து பேசிட்டு இருக்கிற மாதிரி வேறையா, கிட்ஸுக்கு வேறையா, அதே போல் வந்து அந்த ஆத்து அந்த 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 பாயிண்ட்டுக்கு போகிறதுக்கு வேற இருக்குது. காய்ஸ், இதுதான் வந்துட்டு ஆத்தங்கரைக்கு உள்ளுக்கு ஒரு என்ட்ரன்ஸ். இப்போ க்ரௌடே இல்லை. ஆனால் அது வந்து கொஞ்சம் ஈவினிங் வந்தீங்கன்னா செம்மையாக பண்ணால் என்ஜாய் பண்ண இந்த இடத்துல. இது வந்துட்டு இங்கே வீசுகிற பாட்டில்ஸ் எல்லாம் எடுத்து இப்படி செஞ்சிருக்காங்க. ஒரு விஷயம் கொண்டு எவ்வளோ க்ரியேட்டிவாக செஞ்சிருக்கான்னு பாரு. ஸோ சும்மா வீசாமல் அதை வச்சு டெக்கரேஷன். கைஸ், சின்ன வயசுல இதில் போகல வந்துட்டு ஃபீல் ஆகும் வந்துட்டு அந்த பெரிய நம்ம இதில் போகிற மாதிரி. இப்போ கொஞ்சம் சின்ன ஆகிட்டு. இது என்ன வாவிக்கரை சுற்றுலா படகு சவாரி ஏதாவது நாலு சஃபாரி நல்லா வந்து ரன் பண்ணுறாங்க. இது டீட்டெயில்ஸும் இருக்கும், கேட்டு பார்த்துட்டு உங்களுக்கு எதுலேயும் சஃபாரி போகல. வாவிக்கரை சஃபாரி எப்படி இருக்குன்னு பாருங்க. இது அந்த செஞ்ச புதுசுல காய்ஸ் அவ்வளோ அழகா இருக்கு இந்த இடம் வருது. இப்போ அழகா தான் இருக்கு. ஆனால் இதெல்லாம் ஃபேடாவினத்தால வேற மாதிரி இருக்குது. இப்போ அந்த இடத்துல வந்துட்டு ஃபுல்லாக இறங்குவாங்க எல்லாரும் கீழுக்கு இறங்கி காலெல்லாம் கழுவுவாங்க. அது போர்டு ஒன்று இருந்துச்சு அந்த இடத்துல. ஏறாவூர் வந்தீங்கன்னா கட்டாயம் இந்த இடத்துக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க. இப்படி இல்லை ஃபுல்லாகவே வந்துட்டு எப்படி சொல்கிறேன், இந்த நிறைய வந்துட்டு அந்த சாப்பாடு கடைகள் இருக்கு இந்த இது வழியில். நீட்டாக 3 வீல்ஸில் அந்த மாதிரி ஒவ்வொரு ஒரு வாகனத்தை கொண்டு வந்து வச்சுட்டு விற்பாங்க. இது வந்து இப்போ எம்டிஆர் இருக்கிற ரீசன் வந்துட்டு இந்த க்ரௌட் இல்லாததால. இன்னும் கொஞ்சம் ஈவினிங் ஆக போல ஸ்டார்ட் ஆகும். ஐஸ்கிரீம் லாரியில் வந்து எல்லாமே வரும். செம்ம டேஸ்டிங்க சாப்பாடு, கட்டாயம் ட்ரை பண்ணுங்க. இப்போ ட்ரோன் ஷாட்ஸில் பார்ப்போம் இந்த இடம் எப்படி இருக்குன்னு. ஏன்னா வ்ளாக்ஸ் வந்துட்டு நான் இப்போ அந்த நார்மலாக தான் கவர் பண்ணுறேன். இன்னும் மீற நிறைய இடங்கள் இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். ஆனால் அப்படி இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த அடுத்த டைம் வந்துட்டு அதை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். ஓகே, இப்போ ட்ரோன் ஷாட்ஸை பார்ப்போம்.
கைஸ், வீடியோ பார்த்துருப்பீங்க வந்துட்டு ஃபுல்லாகவே ட்ரோன் ஷூட்ஸ் எடுத்தோம், செமையாக இருந்துச்சு. இப்போ என்னென்னு சொன்னால் வந்து இந்த தம்பி ஒரு ஆள் வரனாரு, அவரை தான் மீட் பண்ண போகிறோம். அவரோட மீட் பண்ணிட்டு அப்படியே கரவாலை வீசுறாங்களாம், எங்கேயோ கரவாலை இழுக்கிறாங்களான்னு சொல்லி சொன்னார். அந்த இடத்துக்கு போவோம். ஏன்னா ஏறாவூர் இல்லையாம், ஏறாவூர் வந்து கொஞ்சம் தள்ளி தான் ஒரு பிளேஸில் இருக்கிறான்னு சொல்லி சொல்கிறாரு. இப்போ நாங்கள் வந்துட்டு அவரை பற்றி மீட் பண்ணிட்டு அப்படியே ஜேர்னி கண்டினியூ பண்ணுவோம். இவர் தான் மிஸ்டர் ருஜாஸ், நம்மளோட Brother.
Hello guys.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹ்.
என்ன மீட்டிங்கெல்லாம் போகிறீங்க? ஆ, என்ன meeting?
Youth service district board meeting வந்து
youth service, யூத் சர்வீஸோட சேர்த்து சோஷியல் சர்வீஸ் செய்கிறீங்க. ஏன்னா சோஷியல் சர்வீஸ்.
சேத்தாலே வேற எங்க வரா.
இப்போ எங்கே நான் போக போகிறோம் தம்பி?
களுவங்கேணி.
கலவஞ்சிக்குடியா?
களுவங்கேணி, களுவங்கேணி.
கலவங்கேணி. நீங்கள் அவங்க ஷூராக இருக்கீங்க தானே?
ஆமா, இப்ப கேட்டு நான் வளைச்சிருக்காங்களா, 3 பேர் வளைச்சிருக்காங்களா. அங்கால கடல் உரம் இன்றைக்கு.
அங்கேயும் தான்.
அங்க சரியான கடல் உரம்னு சொல்லி தான் இன்னைக்கு ஏறாவூர்ல வளைக்கலையா.
இப்போ நான் போய்த்துட்டு வந்துட்டு பந்தாரமுல்ல யூனிவர்சிட்டி கிட்ட அந்த இடத்துல வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல வந்துட்டு அந்த கரவலை 3 பேர் போட்டிருக்கிறாங்களாம். யார்கிட்ட கேட்டீங்க தம்பி?
கரவலைக்குரிய ஆள் தான்.
கரவலைக்குரிய ஆள். அவ நல்லா கண்டே கொண்டிருக்கேனே.
ஓ,
மீன் சும்மா தருவாங்களா எனக்கு?
சும்மா கஷ்டம்.
ஓகே, அந்த இடத்துக்கு போய் பாவம் லக்கு இருந்தா எங்களுக்கு இன்றைக்கு கவர் பண்ணிடலும். ஏன்னா இப்ப எத்தனையோ நாளா ட்ரை பண்ணணும் இந்த கரவாலை இருக்கிறது. போற பீச்ல எல்லாம் கேட்கிற காய்ஸ், கரவாலை இருக்க போறீங்களா, கரவாலை இருக்க போறீங்களா, எப்ப இருக்க போறீங்க? அங்க பொத்துவில் பீச் டைம் சீசன் இல்லையா? இது
அங்காலே காத்து சரியா
காத்து சரியான. அடுத்தது இங்க இழுக்கிற இல்லையா? வேணா இங்க காத்தான்குடி பீச்ல கரவாலை இல்ல.
காத்தாமல்லே கரவலை இல்லை. அவங்க போட்லாம் போய் எடுக்கிறவங்க.
மட்டக்களப்புல ஒருத்தர் சொன்னாரு காத்தான்குடி இழுப்பாங்க போய் பாருங்கண்டு. ஒருத்தன் வந்து எவ்வளோ தூரத்தில்?
இல்லை கிட்டல.
அவ்வளோத்துல இருந்து ஒரு 3 கிலோமீட்டர் போகணுமா?
ஆமாம், பஸ் வருது இல்லை ரோடு.
காய்ஸ் ஓகே, ரைட்டுங்கண்ணே. இப்போ நீங்கள் ஈஸ்டர்ன் சைட்லேருந்து வரீங்கன்னா பத்தரமுல்ல தானே?
பந்தார்மலைக்கு.
பந்தரமுல்ல கேம்பஸ் இருக்குது தானே? கேம்பஸ்க்கு கேம்பஸ் தானோதோட ரைட் சைடில் ரோடு ஒன்று வருது பாருங்க. இந்த போர்டில் போட்டிருக்கு. என்ன பேர் போட்டிருக்கு போர்டில்? என்னது?
பந்தார்மலை கழுவுங்க கழுவுங்க.
பந்தாரமுல்லை கழுவன்கேணி வீதி. கழுவன்கேணி வீதியில் போகணும் நாங்கள். பந்தாரமுல்லை 3.7 கிலோமீட்டர். ஏன்னா கிட்டத்தட்ட 4 தான்.
இது ஃபுல்லாக நீட். இது அப்படியே நீட்டுக்குமே விட்டா அப்படியே பீச் தான்.
ஸ்ட்ரைட்டாக பீச். எங்கேயும் போகிறதால அந்த போர்டை பார்த்துக்கிட்டு ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா அந்த பீச்சுக்கு போயிடுவோம். அப்படி அவ்வளோ கரவாலை இருக்கிறது பார்க்க ஆசை இருந்துச்சுன்னா ஏரோப்ளேன் இங்கே வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இங்கே வந்து முஸ்லீம்ஸ் ரெண்டு மிக்ஸ்ல இருக்கிறாங்களா?
இங்கெல்லாம் ஃபுல்லாக ஹிந்துஸ் தான்.
சாரி, இந்துஸும் முஸ்லீம்ஸும் என்ன?
ஆனால்
இல்லை ஃபுல்லாக இந்துஸ் இங்கே இல்லை.
ஹிந்துஸ் இங்கெல்லாம் ஃபுல்லாக ஹிந்துஸ். பிஸ்னஸ் மெயின்டைன் பண்ணுறதெல்லாம் முஸ்லீம்ஸ்.
ஓகே. இப்போ நான் இருக்கிற பிளேஸ் வந்துட்டு கல்வாங்கேன்னு சொல்கிற இடத்துக்கு வந்துட்டேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்து மக்கள் தான் வந்துட்டு அதிகமாக வசிச்சு வராங்க இந்த இடத்துல. இப்போ இந்த இடத்துல எப்படின்னு சொன்னால் மெஷின் போட்டு தான் இப்போ கரவால் இழுத்துட்டு இருக்கிறாங்களாம். அடுத்து இந்த இடம் வந்துட்டு அந்த பற்றுக்குரிய இடம். வேணா ஏறாவூர் பற்று அப்படியா? ஏறாவூர் டவுன் வேறு, ஏறாவூர் பற்று வேறு. ஏறாவூர் பற்றுன்னு சொன்னால் வந்துட்டு அந்த கிராமத்தை குறிப்பாங்களாம் அப்படியா? அப்படிதானே? இப்போ நான் வந்துட்டு போய்த்துட்டு இருக்கிறேன் வேளாங்கண்ணி. என்ன ப்ரோ? சாரி, என்னதான் கலவாங்கேணி.
கழுவங்கேரி.
இப்போ நான் கலவாங்கேணி இடத்துல தான் போய்த்துட்டு இருக்கிறேன் பீச்சில்.
இந்த அந்த அந்த இந்தா மடித்தோணி எடுக்கிறேன் உங்களுக்கு.
அங்கே சோனா கங்கால் வலை போட்டு.
யார் வளது? யுவராசன் வலையா எடுக்கல. அங்கால வந்தா சரி இல்ல?
உங்க அதால வரணும் திருப்பணியாரு.
அதான் வரணும்.
இழுக்கிறாங்களா வலை? இழுப்பாங்களா?
அந்த வலை இழுப்படு இழு.
அப்போ போமா? நடக்கிற தூரமா?
நடக்கிற தூரம் வண்டி எடுத்துட்டு
சோனா கடந்து போகணும்.
வண்டி போயிலுமா? அங்க இருக்கி. ஆனா நான் இப்ப எப்படி நினைச்சு தான் போனோம் மார்னிங். ஏழா guys, 1 kilometre வரல கிட்டத்தட்ட நடந்து ஏழா. அவர் சொல்ற அந்த வைக்கிற கோடர் தான் நான் வந்தவாம். இப்போ இதுல நடக்க போனா நல்லா இருக்கும். அந்த மண்ணும் வந்துட்டு அந்த இது எங்கன்னு பாத்தீங்கன்னா அருகம்பேல மாதிரி இல்லை, சரியான கஷ்டமா இதுல நடக்கிறது. இந்த மார்னிங் நான் 3 மணிக்கு வந்து தூக்கம் இல்லை சரியான, அதால செம டயர்டா இருக்கு. இப்போ இந்த இடத்துல அந்த கார் எடுத்துட்டு அந்த கான்கிரீட் ரோடு ஒன்று இருக்கு, அதுல போய் இது போட்டு கொஞ்ச தூரம் நடந்து போயிடுமா.